இப்போ என்ன பண்ணுறோன்னாக்குங்க, இந்த தம்பி வந்து இந்த கியூப்பை மூணு நிமிஷத்தில் சேர்த்துறேன்னு சொல்லியிருக்கான். அவன் சேர்த்துனான்னா அவனுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்துருவோம். அதுக்காக வேண்டி இப்போ தயாராக இருக்கான். காமிச்சிரு தம்பி, என்னென்ன பண்ணிக்கிறேன்னு காமிச்சிரு, தெளிவாக காமிச்சிரு. பார்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கான்ட்டு பார்த்துக்குங்க. எல்லாம் கிளச்சி கொடுத்துட்டோம், நாங்கள் தான் கிளச்சி கொடுத்தோம். பார்த்துக்குங்க. சேர்த்துறா தம்பி.
பதினொன்று ஐம்பத்தேழு.
பட்டை கிளப்புறைடா. ஒன்று ரெடி. அடிச்சிடு அடிச்சிடு. Super super. ம் ரெண்டு ரெடி. நெக்ஸ்ட். Super super. அடிச்சுடு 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 அடிச்சுடு. சபரிநாதன் இப்போ கிளப்புறான். இதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணும். சின்ன பையன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாக செயல்படு. ஒன்றும் கரெக்டாக அதுதான் மெயின், உன்னுடைய மைண்டு தான் முக்கியம்.
இதில் என்னன்னாக்குங்க, இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டு அப்படின்னா இந்த மாதிரி விளையாடுறவங்களுக்கு ஒரு பதட்டம் வந்துடும், தானாக வந்துடும். அது எல்லாத்துக்கும் உண்டான இயல்பு. சின்ன பசங்க இல்லை, பெரியவங்க இல்லை, எல்லாத்துக்கும் இருக்கும். அவனுக்கு கொஞ்சம் ஒரு பதட்டம் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, அது செய்யணும்னு செய்கிறான்ல. ஓகே ஓகே, அடிச்சுட்டு அடிச்சுட்டு. அடுத்தது இந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு இன்னொரு ஆள் ரெடியாக இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்துட்டு இருக்கிற பார்வையாளரே கூட கலந்துக்கலாம். ரெடி ஆயிட்டியா? ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர். அடிச்சுடு அடிச்சுடு. நல்லா ஃபாஸ்ட்டாக தான் மூவ் பண்ணுறான்.
சரியாக தம்பியினுடைய லெவல் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஐந்து நிமிடம் முப்பது நிமிஷம் ஆகிவிட்டது, முப்பது நொடிகள். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஓப்பனாக இருக்கும்போது கொஞ்சம் குயிக்காக செட் பண்ணிட்டான். இப்போது நம்ம வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னோன்னே பையனுக்கு கொஞ்சம் பதட்டம் ஆகிப்போச்சு. அதனால் கொஞ்சம் தடுமாறுறான். பரவாயில்ல, இருந்தாலும் முயற்சிக்கு தம்பிக்கு ஒரு வாழ்த்து தான் சொல்லணும். ஏப்பா ரொம்ப பதட்டமாக இருக்க? தைரியமாக இருப்பா, நீ தானே சேர்த்துற. ஆச்சு ஆச்சு, நான் ரெண்டே ரெண்டு டாய்ஸ் இருக்குது, டக்குன்னு கோர வச்சிங்கன்னா வேலை முடிஞ்சது. சேர்த்திட்டியா? இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக வந்து எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. வாழ்த்துக்கள்.